மருத மரங்களா அப்படி ரெண்டு அந்த ட்வின்ஸ் மரங்கள் மாதிரி நின்றுட்டு இருந்திருக்கா. அப்போதான் பகவான் அப்படி இழுத்துன்னு இழுத்துன்னு அந்த உரலோட தவழ்ந்து வந்து தன்னோட திருவடியை அந்த மரத்து மேல அப்படி வச்ச உடனே நாரதர் சொன்ன அந்த காலகட்டம் அப்போ வந்ததாம். சாக்ஷாத் மகாவிஷ்ணுவோட அம்சமா இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணனோட கால்கள் அந்த ரெண்டு மரத்து மேலையும் பட்ட உடனே அவளுக்கு சுயரூபம் வந்துடுது. அது மட்டும் இல்ல, சுயரூபத்தோட சேர்ந்து ஞானமும் வந்ததாம் அவளுக்கு. கிடைக்கவே முடியாத பகவானோட திருவடி தீட்சை அவளுக்கு கிடைச்சது. அவ ரெண்டு பேரும் மானசீகமா நாரதருக்கும் நமஸ்காரம் பண்ணிண்டு பகவான் கிருஷ்ணருக்கும் நமஸ்காரம் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறமா பகவான்கிட்ட சொன்னாலாம், பகவானே இனிமேலாவது எங்களுக்கு இந்த அகந்தை ஏற்படாம நீங்க காப்பாத்தணும். பகவான் சொன்னாராம், கவலைப்படாதீங்கோ.